இல்ல உனக்கு வேணா அவளை பார்த்த உடனே காதல் அப்படியே பொத்துக்கிட்டு வந்திருக்கலாம். ஆனா அவளுக்கு ஒன்ன பார்த்த உடனே காதல் அப்படியே வரணும். அதுக்கு என்ன வழி உண்டுன்னு யோசிக்கல. வெங்காயம்.
சரி மாமா, இன்னைக்கு நான் அவளை பார்க்க வைக்கிறேன். ஆ ஆ, நான் என் காதலை ஜெயிக்கணும்னா நீ என் மாமா காதுக்குள்ள போயே ஆகணும்.
என்னடாச்சு? எதுக்குடா கத்துற? டேய் என்னடா சொல்றா? என்னாச்சு? என்னடா காதுக்கு என்ன என்னாச்சு? சொன்னா தானே தெரியும். எதுக்குடா கத்துற? டேய் என்ன என்னன்னு சொல்லு. சொல்றா. டேய் கேக்குறல்ல, சொல்றா. கத்திக்கிட்டே இருந்தா என்ன எப்படா புரியும்? டேய் சொல்லுடா, என்னாச்சுடா? ராத்திரியில கண்டதையும் திங்காதடா பயவுல கேட்கணும்ல. என்ன என்னடா செய்யுது? சொல்றா சொல்றா, போடா காத பாப்போம். இருடா பாப்போம்டா, இருடா. டேய் டேய் ஏண்டி நீயாச்சும் கேட்டு சொல்லுடி. என்ன ஏதுன்னு தெரியாம கத்திக்கிட்டு இருக்க. சொல்றா, சொன்னா தானடா தெரியும். கத்திக்கிட்டே இருக்க. டேய் காதை காட்டு. என்னடா உள்ள என்னடா ஆச்சு?
யோ மாமா, கத்திட்டு இருக்காத மாமா, காதுல எறும்பு எறும்பு ஏதாவது போயிருக்கோம்.
புடிச்சு விட்ட மாதிரியே சொல்றான பயம் இல்ல.
போய் உப்பு தண்ணி எடுத்துட்டு வாடி, ஓடி வந்துடட்டும்டா. டேய் சொல்றல்ல.
உன் பேர் என்ன?
அம்சு.
திம்சா?
அம்சவள்ளி.
அம்சா அம்சமா தான் இருக்கா. ஏ மாப்பிள்ள, என்ன புறாவை கையில வச்சு தடவிட்டு இருக்க? ஏல நீ புறாவை எதை நினைச்சு தடவிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியும்.
ம்,
புறாவையே இந்த தடவு தடவுறிய.
பார்த்தா உங்க அப்பன் கோடாங்கி உடனே அனுப்பி வச்சுட்டாரா?
ஆமாங்கய்யா,
கோடாங்கி எங்கே போயிருக்காரு?
பக்கத்து ஊருக்கு பேய் விரட்ட போயிருக்காரு.
பேய் விரட்டுறதுக்கும் வைத்தியம் பார்க்கறதுக்கும் கோடாங்கியை விட்டா இந்த ஊர்ல வேற ஆள் இல்லைன்னு ஆகி போச்சு. அவர் பார்க்கறதான் வைத்தியம் வேற.
அப்பா நாளைக்கே கட்ட உத்தரலான்னு சொல்லிட்டாருங்கய்யா.
நாளைக்கு எவ கட்டாவுக்கு போற? ஒரு ஏழு எட்டு நாள் ஆகட்டுமே, இப்பதானே கூடி வருது.
எடியா கைய.
ஏல அறிவு கெட்டவன, ஒரு கெட்டு போன உரியால.
யோ, கைய வெட்டி போட்டுருவேன் மாமா. நீ பண்ற சேட்டைக்கு உன் காலை உடைச்சு போட்டுற கூடாது.
ம், எது எதுக்கோ எம்புட்டோ செலவு பண்றீங்க. தலைக்கு எண்ணெய் வாங்கி தேய்க்க மாட்டீங்களா? இங்க பாரு, முடியெல்லாம் செம்பட்டை அடிச்சு போய் கிடக்கு. ம், என்னம்மா ஒண்ணு இல்ல.
बहुत दर्द है। हाँ
இங்க பாரு, கோடாங்கி மக வந்திருக்குல்ல, மருந்து போட்டு தேய்ச்சா ரெண்டு நாள்ல சரியாயிரும். சரியா? அழுகாத.
அவன் கிடக்கான். உனக்கு ஏதாவது செய்யணுமா? சந்து பக்கம் வரியா?
என்ன மாமா ஏதாவது வாங்கி கொடுக்க போறியா?
எல்லாம் எதையுமே சந்தேகமா பார்க்காதல, அறிவு கட்டவன.
மாமா இதே மாதிரி பேசியிருந்தா காலில் ஊத்துற எண்ணெய் தூக்கி வாயில ஊத்தி விட்டுருவேன்.
ஐயா ஐயா வர சொன்னீங்களாமே?
கசக்குமோ?
ஆமா தபால்காரரே, இந்த புள்ள பம்பைக்கார புள்ள, ஊருக்கு அனுப்பணும்னு நினைச்சேன், கால் அடிபட்டு போச்சு.
சரிங்க சரிங்க,
அவங்க அப்பா ஆத்தாளுக்கு தெரியப்படுத்தணும். போய் ஒரு தந்தியை கொடுத்துருங்க.
கொடுத்துருங்க.
விலாசத்தை சொல்லுமா.
क्या?
விலாசம் கியாவா?
ஏலே சும்மா இருடா, இந்த புள்ள பேசுறது தான் புரியலன்னா நீ அதுக்கு மேல இருக்க. தம்பி விலாசத்தை கேட்டு சொல்லு.
இப்ப மாட்டின பாரு.
Hello, address tell.
हाँ
நல்லா டெல்லு ஐயா.
Paper pen.
ம் மேடம்.
हाँ लीजिए।
தபால்காரரே இந்தாங்க, தந்தி அடிச்சுட்டு பாக்கிய வழி செலவுக்கு வச்சுங்க.
ஐயா ஆ சரிங்க, நல்லதுங்க.
வாங்க.
தபால்காரர பணம் கொடுத்தது தந்தி அடிக்கிறதுக்கு, தண்ணி அடிக்கிறதுக்கு இல்ல.
ம்
தண்ணி அடிச்சிட்டு தந்தி கொடுக்க மறந்துடாதீங்க.
எல்லாம் ஐயா சொல்லிட்டாரு, நீ அடங்கு.
கெட்ட நல்லா போடு.
கருவ.
இந்தா விளையாடு. நிறுத்து நிறுத்து நிறுத்து, நிப்பாட்டு நிப்பாட்டு.
தம்பி என்ன தம்பி இப்பதான் வீட்டுல இருந்தீங்க, அதுக்குள்ள தந்தி மாதிரி வந்து இங்க நிக்கிறீங்க?
நீங்க தந்தி கொடுத்துடக்கூடாதுன்னா அண்ணே, அதாவது நீங்க விரும்புற பொருள் வீட்டுல ஒண்ணு இருக்கு, உங்க அப்பா அதை வந்து வெளியில அனுப்பணும்னு நினைக்கிறாரு, அது சரியா தப்பா?
புரியலையே. ஆ சரி. ஆ தப்பு தப்பு.
ஆ, அப்பன்னா எங்க அப்பா உங்கள்கிட்ட ஒரு அட்ரஸ் கொடுத்தாருல, அதை என்கிட்ட கொடுத்துருங்க.
ஆமா,
தந்திலாம் ஒன்னும் அனுப்ப வேணாம்.
இது தப்பு, இதுவும் தப்பு தம்பி, இது ரொம்ப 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 தப்பு.
ஏய் யோ, அட்ரஸ் சரியா இல்லையா?
ஆ
ஒரே போடா போட்டு உங்க வீட்டுக்கு நான் தந்தி அனுப்பிச்சிருவேன். உசுறு முக்கியமா கடமை முக்கியமா?
தம்பி, உசுருன்னு வந்ததுக்கு அப்புறம் பதவி மதுரை சமானம். ஒரு அட்ரஸ் வேணுமா இல்லை ரெண்டு அட்ரஸ் சேர்த்து வேணுமா?
எங்க அப்பா கொடுத்த அட்ரஸை மட்டும் கொடுங்க.
ம் ம் இந்தா தம்பி,
இந்தாங்க செலவுக்கு வச்சுக்கோங்க. எங்க அப்பா கிட்டலாம் சொல்லிட்டு இருக்காதீங்க, வழங்குதா? கிளம்பு கிளம்புங்க, போங்க போங்க.
தந்தி கொடுக்க சொல்லி அப்ப இரநூறுவா கொடுக்குறேன், தந்தி கொடுக்காதேன்னு சொல்லி மகன் இரநூறுவா கொடுக்குறேன். பரவாயில்லையே, இந்த பிசினஸ் நமக்கு நல்லா தான் இருக்கு.
போஸ்ட்மேனுக்கு என்ன ஆச்சு?
மாமா எப்படி மாமா இருக்க?
ஏல என்ன வெளிநாட்டுல இருந்து வந்த மாதிரி கேட்க? நீ இப்பதான்ல வெளியே போயிட்டு வந்த. இங்க பாரு, பேச்ச மாத்திரம் சொல்லலாம் ஏன்ட்ட இருக்கக்கூடாது. போஸ்ட்மேனா என்ன பண்ண?
மாமா
என்ன மாமா ஓமானிக்கிட்டு அந்த பம்பாய்க்காரியை பார்த்து வந்து நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். உன் போக்கும் சரியில்ல வரத்தும் சரியில்லடே. இங்க பாரு, இந்த காலை முறிக்கிறது, காதுக்குள்ள எறும்பு விடுறது, இந்த மாதிரி சித்து வேலையெல்லாம் என்கிட்ட பண்ணேன்னு வையேன்.
ஏன் மாமா ஊருக்கு போயிருவியா?
ஆ ஊருக்கு போ, ஊருக்கு அப்படியே ஊருக்கு போறா இருந்தாலும் பாம்பேக்காரியை கூட்டிட்டு போய் ரயில் ஏற்றி விட்டுட்டு தான் ஊருக்கே போகல. இந்த மாதிரில இந்த மாதிரி சேட்டையெல்லாம் என்கிட்ட பண்ணிட்டு இருந்தேன்னு வை, மாமா மாமாவா இருக்க மாட்டேன். ஆமா.
ஏன் மாமா கோமாக்கு போயிடுவேன் மாமா?
ஐயோ, எதுக்கு எடுத்தாலும் யாருக்கு மேல பேசுறானு. இல்ல உனக்கு வேணா அவளை பார்த்த உடனே காதல் அப்படியே பொத்துக்கிட்டு வந்திருக்கலாம். ஆனா அவளுக்கு ஒன்ன பார்த்த உடனே காதல் அப்படியே வரணும். அதுக்கு என்ன வழி உண்டுன்னு யோசிக்கல. வெங்காயம்.
மாமா நேற்று பார்க்க வச்சுட்டேன், இன்னைக்கும் எப்படியாவது பார்க்க வச்சிரும் மாமா.
என்ன மருமோன நீங்க இரும்பா இல்ல பெருச்சாலியா?
இல்ல மாமா. அது இல்ல மாமா, தேளுதான்.
இப்ப பார்க்க எவ்வளவு அழகா இருக்கு. எங்கம்மா முகத்த காட்டு. நான் ஒரு பைத்தியக்காரி, உன் பாச புரியாம நான் எங்க ஊர் கருப்பிள்ளைகிட்ட பேசுற மாதிரியே உன்கிட்ட எங்க பாசையில பேசிட்டு இருக்கேன். வாப்பா ரகு, பாவம் இந்த பிள்ளைக்கு அவங்க அப்பா அம்மா ஞாபகம் வந்துருச்சு போல. நீ ஏதாவது நாலு வார்த்தை ஆறுதலா பேசுடா.
ம் ம் கிரையிங் வை சிச்சி ஈ சிரிங் ஆ சூப்பர். ஆ ஆ சிரிச்சிட்டா. ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். ம் ஆ
हम्म
அம்மா அப்பா கோன் பிக்சர் பார்த்துருக்கியா?
हम्म अच्छा।
For love story.
Hmm
Dilwaniya Dulhania Le Le Jayenge picture பார்த்துருக்கியா?
Hmm
Hundred percent love picture.
Sholay
Ah
pure friendship subject.
Three Idiots?
ம் ம்
Pure friendship subject.
Route மாறுது.
ஏப்பா தம்பி, என்னதான் பேசுறா?
ஒரு கிலோ புண்ணாக்கு வேணுங்க.
ம், உன்கிட்ட கேட்டனா? என் மயங்கிட்ட தானே நான் பேசிட்டு இருக்கேன், நீ ஏன் குறுக்க வர? என்னப்பா சொல்றா?
மா, அவளுக்கு வீட்டுக்குள்ளே போர் அடிக்குதாம்மா, என்ன ஊரை சுத்தி காட்ட சொல்றா.
ஆ ஆமாப்பா, அவ டவுன்ல இருந்த பிள்ளை நாலு இடத்துல அங்க இங்கன்னு சுத்தி திரிஞ்சிருப்பா. வீட்டுக்குள்ளேயே காலை கட்டி போட்ட மாதிரி கிடக்கால, காடு அருவி நீ சுத்தி காமிச்சிட்டு வா.
சரிம்மா. வா.
அவன் என்னமோ பெரிய பாச பேசுற மாதிரி திருஷ்டி எல்லாம் வளைச்சி சுத்தி போடுறா. நான் ஹிந்தி பேசட்டுமா?
ஐயோ என்னங்க எங்க இருக்கீங்க? அவனுக்கு என்னமோ ஆயி போச்சு, கோடாங்க கூப்பிடுங்க.
அவன் ரெண்டு ஹிந்தி படம் பேர் சொன்னா அந்த புள்ளையும் கூட்டிட்டு காட்டுக்கு அனுப்புறாவ. நான் நாலு ஹிந்தி படம் பேர் சொன்னா மல்லா கடிச்சு விழுந்து உள்ளே எந்திரிச்சு ஓடுறான். என்னையா உலகம் இது? எல்லா ஊர்லயும் பெத்தவங்க புள்ளையில தான் நம்புறாங்க. ம்
பாத்தியா எவ்வளவு கலர் கலர் ஹார்ஸ்.
अरे वाह, कितनी सुंदर चीज है। इतनी सुंदर घोड़े तो मैंने आज तक नहीं देखे।
ஐயோ,
लव एट फर्स्ट साइट तो हो, मैं इसमें बिल्कुल भी विश्वास नहीं करती और मैं आपके बेटे से बिल्कुल प्यार नहीं करती। आप बस मुझे पेरेंट्स के पास भेज दो, ठीक है?
என்னக்கியா அடுப்புல போட்ட மிளகா மாதிரி இப்படி வெடிச்சுக்கு இருக்க?
हम्म।
எங்க போனா? உன் கூட தானே வந்தா ரகு? ரகு, ரகு,
आप आपका बेटा मुझसे बोलता है कि वो मुझसे प्यार करता है, पर मैं उससे बिल्कुल प्यार नहीं करती। मुझे बस मेरे पेरेंट्स के पास भिजवा दो।
அட நீ வேற நிறுத்துறியா? நீ பேசுற எதுவுமே எனக்கு புரியாது. அவ வந்தாதான் என்னன்னு தெரியும். டே ரகு, ரகு எங்க போனா?
हेलो, मैं इसमें कोई बिलीव नहीं करती। मैं आपके बेटे से बिल्कुल प्यार नहीं करती। मुझे मेरे पेरेंट्स के पास भिजवा दो, ठीक है?
ஐயோ பத்த வச்சுட்டா போல் இருக்கே.
ரகு,
रघु,
என்னம்மா என்னாச்சு?
இந்த பிள்ளை பேசுறது ஒண்ணுமே புரிய மாட்டுது, என்னன்னு கேட்டு சொல்றியா?
ओ हेलो मिस्टर, तुम्हें मुझसे प्यार हुआ था ना? अब बोलो। हेलो, ओए रघु, मैं तुमसे बात कर रही हूँ। अपनी माँ के सामने बोलो कि तुम्हें मुझसे प्यार हुआ था।
இப்படி தாண்டா வந்ததுல இருந்து கக்கற புக்கற கிக்கிரி புக்கிரின்னு கிய்யா கிய்யான்னு பேசிக்கிருக்கா. ஒரு மண்ணும் புரிய மாட்டுது.
மா அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, இவள ஊரை சுத்தி காமிக்கும் போது ரெண்டே ரெண்டு முள்ளு கால்ல குத்திருச்சு, அதை தான் அப்படியே சொல்லி காமிச்சிட்டு இருக்க.
அடச்ச, இவ்வளவுதானா? எங்க உன் மாம? எலே வெள்ளச்சாமி,
மாம்சே
ஏக்கா
இங்க வாடா, போய் ரெண்டு எருக்கிளஞ்செடிய புடுங்கிட்டு வா.
आप अपने भांजे को संभालना, वो कहते हैं कि वो मुझसे प्यार करता है।
இருமா இரு, நீ என்ன சொல்ல வரேன்னு எனக்கு புரியும்.
रघु,
ரகு, அந்த வெங்காயத்தை பத்தி நானும் சொல்ல வரேன். ஏன் அவன் எங்க அக்கா மோவன், அவனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அவன் உன்னை வெளியே கூட்டு போயிருக்கான். கையங்கால வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டானே. உன்கிட்ட ஏதாவது சேட்டை பண்ணிருப்பான், அது உனக்கு பிடிக்கல. இதை எங்க மாமா கிட்டையும் அக்கா கிட்டையும் சொல்லியிருக்க, அவங்களுக்கு எதுவும் புரியல, அப்படிதானே? இரு,
மாம்சே, கியா கிட்ட ஹிந்தி கத்துட்டு இருக்க போல.
ஆமா, ஹிந்தி கத்துக்கிட்டு இருக்கேன், தெலுங்கு கத்துக்கிட்டு இருக்கேன். ஆக்கம் கெட்டவனே, அவனை வெளியே கூட்டிட்டு போய் என்ன பண்ண நீ?
டூ முல் குத்திங் ஓ, உனக்கு ஹிந்தி தெரியாதோ?
அப்படின்னா?
ரெண்டு முள்ளு குத்திருச்சு மாமா.
குனிய குனிய வச்சு குத்திங். ஏன்னா கூறு கட்ட பையல, அந்த புள்ள கத்திக்கிட்டு கிடக்கல, அந்த புள்ளைய கூட்டி போய் என்ன சேட்டை பண்ணா? இரு, உங்க அப்பனை கூப்பிடுறேன்.
அப்பா
இல்ல, உங்க அப்பனை நான் தானே கூப்பிடணும், நீ எது கூப்பிடுறா?
என் முன்னாடியே அவ கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கியே.
ஏல அறிவு கெட்டவனே, அந்த புள்ளை நான் இப்ப கைப்பிடிச்சு இழுத்தேன்.
இப்ப என் கண்ணு முன்னாடி தானே பிடிச்சா? உனக்கே இது நியாயமா?
ஐயா ரகு, இப்ப நீ இப்படி திரும்பிட்டியா? ஆமா, அந்த பிள்ளைக்கு எத்தனை முள்ளு குத்தி இருக்குன்னு சொன்ன?
ரெண்டு முள்ளு மாமா.
நாலு முள்ளு உனக்கு குத்தி இருக்குமா? நான் சொல்றேன், எக்கேடு கெட்டு போய் தொலைங்கடா.
அப்படி சொல்லு, இதை தானே எதிர்பார்த்தேன்.
मामा भी समझ नहीं पाए, मामा जी भी भाग गए। मैं कैसे समझाऊं?
என்ன சொல்வியாடி? சொல்வியா? சொல்வியா? என்னை பத்தி உனக்கு தெரியாது, நான் ரொம்ப மோசமானவன். சொல்லுவியா? சொல்லுவியா? ஐயோ, தயவு செய்து வெளியே சொல்லிடாத கியா.
நோ ரகு.
ஐயா, நம்ம கடையில் இந்த ரொட்டி பண்ணு ஏதாவது இருக்கா?
ஆ, இருக்கே.
ஒரு நாலு நாள் கட்டுங்க. எங்கள் வீட்டுக்கு இந்திக்கார புள்ள ஒன்று வந்திருக்கு.
சரி.
அது படிக்கிறதுக்கு இங்கிலீஷ் பேப்பரு, ஹிந்தி புத்தகம் ஏதாவது இருந்தால் கொடுங்க.
அட யாருங்க நம்ம ஊர்ல இங்கிலீஷ் பேப்பர் ஹிந்தி புத்தகம்லாம் படிக்கிறது?
ஆ.
நம்ம ஃபாரஸ்ட் ஆபீசர் இங்கிலீஷ் பேப்பர் படிப்பாரு.
சரி.
அவர் ரெண்டு நாளா லீவு. அவருக்கு வந்த பேப்பர் நம்ம கடையில இருக்கு, அதை வேணா தர்றேன், வாங்கிட்டு போறீங்களா?
ஆ, அதை கூட கொடுங்க.
இந்தாங்க.
ஆ, ஆ. ஐயா, இந்த புள்ளைய பத்தி இதுல என்ன போட்டிருக்குன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்களேன்.
அட நம்ம ஊர்ல செத்து போயிட்டாக்க கண்ணீர் அஞ்சலியும் பேப்பர்லயும் போஸ்ட்லயும் போடுறோம் இல்லையா? அது மாதிரி இந்த புள்ள செத்து போயிருச்சு போல் இருக்கு, அதை போட்டிருக்காங்க.
ஆமா. ஆ.
பணக்கார வீட்டு புள்ள போல் இருக்கு, இங்கிலீஷ் பேப்பர்ல போட்டிருக்காங்க.
ஏய் தபால்கார தம்பி, கொஞ்சம் நில்லுப்பா.
ஆ, இவர் வந்துட்டாரே.
பம்பாய்க்கு தந்தி கொடுக்க சொன்னேன், தந்தி கொடுத்தியா நீ?
ஆ ஆ
ஒரே போடா போட்டு உங்க வீட்டுக்கு நான் தந்தி அனுப்பிச்சிருவேன். உசுர முக்கியமா கடமை முக்கியமா?
ம் ஐயா, அது இல்லைங்க, நீங்க கொடுத்த அட்ரஸை தொலைச்சிட்டானுங்க.
சரி,
அடுத்த முறை நம்ம ஊருக்கு வரப்ப அட்ரஸை வாங்கி கண்டிப்பா அனுப்பிச்சிடுங்க.
அடுத்த வாட்டி தந்தி கொடுக்கறதுக்குள்ள அந்த பிள்ளைக்கு கருமாதி வச்சு விடுவேன். அந்த புள்ள செத்து போச்சுன்னு பேப்பர்ல கொடுத்துருக்காயா.
ஐயோ, அப்படியா ஐயா?
என்ன அப்படியாயா? அந்த புள்ள விலாசம் இந்த பேப்பர்ல இருக்குல்ல?
இருக்குங்க.
தந்தி ஆஃபீஸ் பக்கத்துல தானே இருக்கு. வா, கையோட ஒரு தந்தியை கொடுத்துட்டு வந்துடலாம்.
ஆமையா, பக்கத்துல தான் இருக்கு.
நல்ல ஆள் வந்து சேர்ந்துருக்கா பாரு.
சரிங்க.
பருப்பு கடைமா, பருப்பு கடை, பருப்பு கடைஞ்சாச்சு. சோறு, தயிர், ரசம், குழம்பு, வடை.
எல்லாம் ஆக்கி உனக்கு கொஞ்சம், எனக்கு கொஞ்சம், அப்பாவுக்கு கொஞ்சம், அம்மாவுக்கு கொஞ்சம்.
आ
மா
என்ன பண்ணிட்டு இருக்க?
பார்த்தா தெரியல, விளையாண்டுட்டு இருக்கோம்.
என்ன விளையாட்டு?
பருப்பு கடைஞ்சு விளையாண்டுட்டு இருக்கோம். நண்டு ஊறுது நரி ஊறுது, நண்டு ஊறுது நரி ஊறுது.
ம், கையை பிடிச்சிக்கிட்டு பக்கத்துல உட்காந்துக்கிட்டு நண்டு வருது நரி வருது, இந்த விளையாட்டு தான் விளையாடுவீங்களோ? ஏன் இந்த பல்லாங்குழி பாம்பு கட்ட இந்த விளையாட்டுல உனக்கு தெரியாதா? ஒன்ன தள்ள கேட்க.
மாமா அதெல்லாம் உன்ன மாதிரி வயசான ஆள் விளையாடுறது. போமாமா அங்கிட்டு.
ம், மாப்பிள்ள நண்டு ஊறுதோ நரி ஊறுதோ இல்லையோ, நீ நல்லா ஊறல. ம், நடத்துல நடத்துல உங்க ஆட்டுல மழை கீச்சி கீச்சி ஆத்துல நண்டு ஊறி தொண்டாக்கல போயிடாம.
மாமா Black man. நரி ஊறுது, நண்டு ஊறுது நரி ஊறுது.
मुझे आपको कुछ बताना है, चलो ना मेरे साथ।
என்னடி சொல்ற?
अरे चलो ना, चलो।
என்னங்க இந்த பிள்ளையில பாத்தீங்களா? இவங்க ரெண்டு பேரும் எவ்வளவு சந்தோஷமா இருக்காங்க. நம்ம எத்தனை ஊரு தேடினாலும் இப்படி ஒரு மருமகளை எங்கேயுமே கண்டுபிடிக்க முடியாதுங்க.
போடி கிறுக்கி, நீ ஏதாவது மனசுல போட்டு குழப்பி அவன் மனசுல ஏதாவது ஆசையை வளர்த்துக்கிட்டு போயிடாத. அவங்க அப்பா அம்மா எப்ப வேணாலும் வந்து அந்த புள்ளைய கூட்டிட்டு போயிருவாங்க. அப்புறம் என்ன பண்ணுவ? உள்ள போய் வேலையை பாருக்கழுத போகல.
ஆ, நான் சொன்னதை என்னைக்கு கேட்டிருக்கீங்க?
ஆண்டவனே, இது வரைக்கும் நான் எனக்காக உங்ககிட்ட எதுவும் வேண்டிக்கிட்டதில்லை. முதல் முறையா உங்ககிட்ட ஒண்ணு கேட்கிறேன். நான் கொடுத்த தந்தி பம்பா.